மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. அந்த மீன் குழம்பு வாசனையே அப்படியே ஆளை தூக்கும், பக்கத்து வீட்டு வரைக்கும் போனால் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாமா கைஸ்? மறக்காமல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு பதிலாக ஒரு லைக் மட்டும் பண்ணி அந்த பெல்லைக்கான சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டுருங்க.
ஃபஸ்ட்டு கடாய் காய வச்சுக்கோங்க. காய வச்சுன்னு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், நாலு கொத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, ரெண்டு கைப்பிடி வெங்காயம் வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி ஊற்றிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நாலு ஸ்பூன் குழம்பு மிளகா அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் நல்லா ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு தண்ணி. இதெல்லாம் நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு தட்டு ஒன்று போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் நாலு கத்திரிக்காவும் அஞ்சு பீஸ் மாங்காவும் இதில் போட்டுடுறேன். போட்டு இதையும் நல்லா கொதிக்க வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும். நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுன்னு கொதிச்சிட்ருக்கோம். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்குறோம். இதை பாருங்கள், மாங்காய் கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. அரை வேக்காடு வெந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் மீன் போட்டுருங்க. நான் மடவு மீன் வாங்கி வச்சுருந்தேன், அந்த மடவு மீன் தான் நான் போடுறேன். உங்கள்கிட்ட எந்த மீன் இருக்கோ அந்த மீன் போட்டுக்கோங்க. மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா பாருங்கள், மீன் குழம்பு எப்படி கொதிக்குது. அதில் கத்திரிக்காய் மாங்காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. அதோட மீனும் நல்லா வெந்திருக்கு.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கிறனால நம்ம என்ன பண்ணலாம், அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி.